தமிழ் தமிழ்னு வந்து நம்ம ஆனரபிள் மாண்புமிகு பிரதமர் அவர் சொல்லிட்டே இருக்காரு. எல்லா இடங்களும் தமிழ் தமிழ் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல நடந்த பிரச்சனைலாம் பாத்துட்டீங்க. இப்ப இது அதிமுகவோட வலுவிழந்த பிறகு, ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு அதிமுக எந்த அளவுக்கு கரைக்க முடியும் கரைச்சிட்டாங்க, ஆல்மோஸ்ட் கரைச்சிட்டாங்க. இருந்தாலும் அது தொடர்ச்சியா அதுக்கான நகர்வுகள் இருந்துட்டே தான் இருக்கு. இப்ப வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சங்க காலத்திலே பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற உங்களுக்கே தெரியும், பல பல மதங்கள், சமூக மதங்கள் இந்த சென்ஸ் எப்படி சொன்னா மணிமேகலை இருக்குன்னு நினைக்கிறேன். மணிமேகலை ஒரு பெரிய விவாதம், 8 சமயங்கள் விவாதிப்பாங்க.
சரி. ம், ம், ம். தர்க்க.
அது எல்லாத்தையுமே ஓப்பனா பேசுறதுக்கு அனுமதிச்ச ஒரு நாடு நம்மது தமிழ்நாடு இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம், ம்.
சோ அந்த இடத்துல வந்து இப்ப தமிழ் பெருமை பேசுறாங்க, முருகனை வேல் எடுத்துட்டு மத சாயம் பூசுறாங்க, முருகன் அப்புறம் திருக்குறள்ல திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறாங்க. இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? சோ இது வந்து இப்ப அதிமுக என்னைக்கு வலுவிழந்ததோ அன்னையில இருந்தே வந்து பிஜேபி உடைய இம்பார்ட்டன்ஸ் தமிழ்நாடு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குன்றது பாக்குறீங்களா? இல்ல வந்து இது என்னைக்கு இருந்தாலும் வர முடியாது அது? ஏன்னா இப்ப திமுக ஆல்வேஸ் வந்து இந்த சிறுபான்மையினர் வாக்கு வாங்குறதுக்காக பிஜேபி வந்து ஒரு சொல்லிட்டே இருப்பாங்க இல்லையா? அதை வச்சு அவங்க ஒரு இதை சாதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வகையில வந்து இப்ப இந்த திராவிட கட்சிகளும் இந்த தேசிய இந்துத்துவ கட்சிகளும் வந்து தமிழ் தேசியத்தை வளர விடாம ஒரு நடுவு போட்டு அமுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது இல்லையா? ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது தமிழர்கள் வந்து இப்ப நம்ம தமிழர்கள் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கு எல்லாருக்குமே. நீங்க அதை ஒரு பக்கம் பார்த்தா திராவிடம் சொல்லிட்டு கடவுள் மறுப்புன்னு சொல்லிட்டு ஒரு கோஷ்டி இது பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தா இந்து மதவாதம்னு சொல்லிட்டு ரொம்ப டூ மச் கொண்டு போயிடுறாங்க. ஸோ இந்த ரெண்டு இதுக்கு இடையில மாட்டிட்டு தமிழர்கள் வந்து உண்மையாவே தெய்வ பக்தி இருக்கவங்க எல்லாமே நல்லா கும்பிடுவோம், சாமியை கும்பிடுவோம். ஆனா நம்மகிட்ட மத வேற்றுமை கண்டிப்பா கிடையவே கிடையாது, யாருக்குமே கிடையாது. நம்ம இந்து முஸ்லீம் எல்லாமே ஒன்னா தான் நம்ம இருக்கோம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது எப்படி இதை எப்படி எடுத்துக்கொண்டு போறது? ஏன்னா இப்ப திருப்பரங்குன்றம்லாம் நீங்க இப்ப உங்க வீடு காணொலிலாம் பார்த்தேன். ஸோ அதான் எந்த அளவுக்கு வந்து ஒரு புரிதல் இல்லாமையினால எந்த அளவுக்கு அதை தமிழர்களை வந்து மிஸ்லீட் பண்ணி கொண்டு போகுது பல விடயங்களை அப்படின்னு பாக்குறப்ப ஒரு பயமாவும் இருக்கு இது பாக்குறதுக்கு. இது நீங்க எப்படி அப்ரோச் பண்ண தமிழர்கள் பாக்குறீங்க?
இதுல என்னன்னு பாத்தீங்கன்னாங்க, பேசிக்கா நம்ம பேசுற அரசியல் தமிழ் தேசியம். பிஜேபி பேசுறது ஹிந்து தேசியம்.
இந்த தேசம்.
ஓகேவா? ஸோ நம்ம வந்து தமிழர்களுக்கு அப்படின்னு நம்ம பேசுவோம், அவங்க ஹிந்துக்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பேசுவாங்க. ஸோ இதுதான் அங்க. ஆனா நீங்க இப்ப திமுக பேசுறது, அவங்க பேசுறது திராவிட தேசியம்லாம் கிடையாது.
அவங்க பேசுறது வந்து ஒரு இடதுசாரி தன்மை கொண்ட ஒரு அரசியல். அவங்க வந்து ரைட் விங் பாலிடிக்ஸ் அவங்க இல்ல, அவங்க வந்து ஒரு மாதிரி லெஃப்ட் விங் பாலிடிக்ஸ் தான் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. திமுக இதெல்லாம் பண்றது, அது மத வந்து அப்பீஸ்மெண்ட், எல்லா மதத்தையும் ஒருங்கிணைச்சு இது பண்றது, எல்லா இனத்துக்கும் நாங்க வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் திராவிடம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ எப்பவுமே தேசியத்திற்கும் இதற்கும் ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இப்ப இங்க இந்த இடத்துல என்னன்னா, இப்ப நமக்கு மட்டும்தான் ஹிந்து தேசியம்ங்கிற ஒரு விஷயம் வருது. ஆனா ஆக்சுவலா ரிலீஜியஸ் தேசியம்ங்கிறது உலகத்துல எங்கேயுமே சக்சீட் ஆனதே கிடையாது. உலகத்துல எங்கேயுமே சக்சீட் ஆனது இல்லை.
ரிலிஜியஸ்.
எப்பவுமே மொழி வழி இன தேசியங்கள் தான் அரசியலாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அதுதான் சரியான கட்டமைப்பாகவும் இருக்கும். ஒரு பகுதியில வாழ்வாங்க, இதுதான். ஆனா இந்தியால மட்டும் இவங்க என்ன சாதிக்க நினைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு மொழி அப்படிங்கிற அடிப்படையில, ஓர் இனம்ங்கிற அடிப்படையில இங்க இந்தியர்களை ஒருங்கிணைக்க முடியாது.
ஆமா.
அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அது இல்லாத வேற ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் வேணும்னு பார்த்தாங்க. கொஞ்ச நாளைக்கு இந்திய தேசியம் இந்திய தேசியம்னு சொல்லி பார்த்தாங்க. பட் அது பொருந்தல. இந்திய தேசியம்னு சொன்னாங்க, அது வந்து வெள்ளக்காரனோட கொடுமையில இருந்த இந்தியர்களுக்கு அது வெளியில வந்த உடனே கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸிங்கான ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம இங்க உள்ள எஸ்டாப்ளிஷ் ஆக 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 அதுல இருக்கக்கூடிய பார்சியாலிட்டி, அதுல இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், அதுல இருக்க பிரச்சனைகள்லாம் நமக்கு இடிக்கும் போது அந்த இந்தியன் நேஷனலிசம்ங்கிறது வந்து ஒரு டைல்யூட் ஆக ஆரம்பிக்குது. சோ இந்தியன் நேஷனலிசம் டைல்யூட் ஆகும் அப்படிங்கறத முன்னாடியே உணர்ந்த ஒரு தரப்பு தான் மதவாத நேஷனலிசத்தை வந்து கையில எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. புரியுதுங்களா? சோ இப்ப இந்த இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மதவாத நேஷனலிசத்துல ஓரளவு இல்ல, ஒரு லைக் ஆல்மோஸ்ட் 80% வெற்றியை நோக்கி வந்துட்டாங்க. ஒரு ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயே அவங்களோட வேலைகள் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னா, சோ நம்ம புரிஞ்சுக்கணும், அவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்கா அதை ஃபார்ம் பண்ணிக்கிட்டே வராங்க. அதுக்கு அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்ற மதத்தவர்களை எதிரிகளாக அப்படி டைரக்டான எதிரிகளா காட்டுறதுதான், ஒரு வெறுப்பு அரசியல் தான். ஸோ இந்த வெறுப்பு அரசியலை காரணம் காட்டி அவர்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய வேறுபாடுகளை கலைந்து இந்துக்களாக ஒருங்கிணைவோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க. ஆனா இங்க நம்ம பாருங்க, தமிழ் தேசியம் வந்து லேக் ஆகிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தேசியத்தை நம்ம பேசுறோம், தமிழர்களுக்காக பேசுறோம், யாருக்கு எதிராக அதை பேசுறோம்? நம்ம ஏதாவது கிளியரா வைக்க முடியுதா?
<laughs> ரெண்டு பக்கமும் இருக்குது இல்லையா? கரெக்ட். ஆமா.
இதுதான் இங்க பிரச்சனை. இங்க ப்ராப்ளம் என்னன்னா, தமிழ் தேசியம் தமிழ் தேசியமாகவே இங்க கட்டமைக்கப்படவில்லை. காரணம் என்னன்னா, அது நம்மளுடைய தலைவர்களை தான் நம்ம நொந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய தலைவர்களை தான் நாம் நொந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னா, திராவிடத்துடைய கொள்கை கோட்பாடுகளை நம்ம தமிழ் தேசியத்துக்குள்ள கொண்டு சொருகிட்டே இருக்கோம் திரும்ப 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 திரும்ப. அது ஒத்து வராது. அதெல்லாம் தான் நான் எதிர்க்கிறேன். நான் என்ன சொன்னா, ஒரு இங்க இருக்கக்கூடிய பறையர்களிடமோ பள்ளர்களிடமோ நான் அரசியலை போய் அணுகணும் அப்படின்னா, நான் அவர்களை பறையர்களாகவும் பள்ளர்களாகவும் தேவேந்திர குலத்தவர்களாகவுமே போய் நான் அணுகணும்.
அவங்கள பட்டியல் சமூகம்னோ தலித்துனோ பாத்துக்கிட்டு அவங்கள அப்பீஸ் பண்றதுக்கு நான் அம்பேத்கரை தூக்கிட்டு போறேன் அப்படின்னா அந்த இடத்துல நான் தோத்துட்டேன். அங்க நான் தமிழ் தேசியவாதியா நான் தோத்துட்டேன்னு அர்த்தம்.
உண்மை.
இததான் வந்து இங்க இருக்க சக தமிழ் தேசியவாதிகளுக்கு இன்னும் நிறைய பேருக்கு புரியல. இதே தப்பதான் ஈவேரா கிட்ட இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க, இதே தப்பதான் இப்ப அம்பேத்கர் கிட்ட இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, இதே தப்பதான் இவங்க அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் பண்ணிட்டு இருக்க போறாங்க.
புரியுது. புரியுது.
சோ தமிழ் தேசியத்துக்கு நீங்க அணுகும் பொழுது அவங்கள தமிழ் கூறுல தான் நீங்க அணுகணுமே ஒழிய அப்படி தலையை சுத்தி மூக்க தொடக்கூடாது. எனக்கு எப்படிங்க அவங்கள தெரியும்? எனக்கு வந்து ஒருத்தரை பறையரா தெரியும்னா அவர் ஆமாங்க அவர் பறையரு, என் தமிழ் குடிங்க, என்னோட முன்னோருங்க, என்னோட மூத்த குடிங்க வாங்க அப்படிங்கிறதான் அதுதான் என்னோட பலத்தை பலப்படுத்துமே ஒழிய, நான் இப்படி போய் அம்பேத்கர் என்ன செய்தார் தெரியுமா, அம்பேத்கர் ஒரு மா மகன் அப்படின்னா இப்படி போய் சுத்தி போய் அப்படி வந்து இப்படி வந்து அப்புறம் நான் மூக்க தொட்டு நீங்க நானும் ஒண்ணுன்னு சொன்னா அந்த இடத்துல நீங்க ஒண்ணும் இல்ல, அம்பேத்கரை கொண்டு போய் நீங்க தமிழ் சமூகத்துக்கிட்ட திணிக்க திணிக்க அம்பேத்கரை படிக்கிறவனா தமிழ் தேசியம் பக்கம் வருவானா? இது வரைக்கும் வந்திருக்கானா? அம்பேத்கரை நான் படித்திருக்கிறேன், நான் தமிழ் தேசியத்தின் பக்கம் வரமாட்டாங்க,
வரமாட்டாங்க. வரமாட்டாங்க.
தலித்தியத்துக்குள்ளதான் போவாங்க. அம்பேத்கரை முழுசா ஏற்கிறவன் தலித்தியத்துக்குள்ளதான் போவான், ஈவேரா முழுசா ஏற்கிறவன் திராவிடத்துக்குள்ளதான் போவான். அப்ப அவங்களெல்லாம் நம்ம ஒரு கூறுகளாக வச்சுக்கிட்டே தமிழ் தேசியத்தை இவ்வளவு நாளா அரைச்சமாவே அரைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு கட்சிக்கு மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
உண்மை.
புரியுதுங்களா? அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் அதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தான் நம்ம உடைக்கணும். எனக்கு என்னுடைய வேர்களை நான் நேரடியாக எடுக்க தெரியும் எனக்கு. நடுவுல இன்னொருத்தன் வைக்க கூடாது. நானு அது என்னவா இருந்தாலும், ஆரிய தரப்பா இருந்தாலும் சரி, திராவிட தரப்பா இருந்தாலும் சரி, அவனுங்களை கொண்டு வந்து நான் உள்ள வச்சுக்கிட்டு நான் வந்து அவங்க மூலியமா போயிட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஆபத்து.
புரியுது.
இந்த இடத்துலதான் இவ்வளவு நாள் நம்ம மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், திரும்ப திரும்ப திரும்ப. அப்ப என்ன ஆகுதுன்னா, பிஜேபியோட சக்சஸ் ரேட்டை நம்மளால காட்ட முடியல களத்துல. பிஜேபி வந்து எதிரி யாருங்கிறத அவன் யார், அது அவன் உண்மையான எதிரியா பொய்யான எதிரியாங்கிறதுலாம் ரெண்டாவது. அவன் தனக்கு எதிரானவன் யார் அப்படிங்கிறத சொல்வதற்கு அவன் எந்த விதமான தயக்கத்தையும் காட்டுறது இல்லை.
உண்மைதான்.
ஆனா நம்ம அதை சொல்வதற்கு ஆயிரக்கணக்கான தயக்கங்களை நம்மே உருவாக்கிக்கிறோம். இப்படி நினைச்சுக்குவாங்களோ, அப்படி நினைச்சுக்குவாங்களோ, அந்த மாதிரி நினைச்சுக்குவாங்களோ, இந்த மாதிரி நினைச்சுக்குவாங்களோ, அவங்க நமக்கு வாக்கு போடாம போயிருவாங்களோ நம்ம யோசிக்கிறோம். என்னைக்காவது பிஜேபி வந்து முஸ்லிம்ஸ் எனக்கு வாக்கு போடாம போயிருவாங்கன்னு யோசிக்குதா? கிறிஸ்டின்ஸ் எனக்கு வாக்கு போடாம போயிருவாங்கன்னு யோசிக்குதா? ஆனா தமிழ் தேசியம் என்ன பண்ணுதுன்னு பாருங்க.
அவங்க கட் த்ரோட்டா இருக்காங்க.
பிறமொழியாளர்கள் வாக்கு வராம போயிருமோ?
கரெக்டா.
ஒரு தேசியம்னு வந்துட்டீங்கன்னா அதற்குன்னு ஒரு நேஷனலிசம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. இப்ப ஈழத்துல வந்து எதிரிகள் வந்து சிங்களவர்களாக நின்னார்கள். அவங்க வந்து சிங்களருங்கிற பௌத்தங்கிற அடையாளத்துக்குள்ள போய் நின்னாங்க. தமிழர்களை தனிச்சு விடப்பட்டாங்க. சோ தமிழர்கள் மைனாரிட்டிங்கும் போது அந்த ஒரு கோஆர்டினேஷன் வந்து எப்பவுமே மைனாரிட்டிக்கு வந்து அதிகமா இருக்கும்.
மெஜாரிட்டியை விட மைனாரிட்டிக்கு வந்து அந்த ஒரு த்ரெட் லெவல் வந்து கொஞ்சம் வந்துச்சுன்னா கூட டக்குன்னு சேர்ந்துருவாங்க. அங்க தமிழர்கள் மைனாரிட்டி டக்குன்னு ஒருங்கிணைறாங்க.
ஆமா.
அவன் எதிரி அடையாளத்தை மறைச்சுக்கல, அவன் எதிர்நிலையில நிக்கிறான், அவன் தமிழருங்கிறதுக்காக அடிக்கிறான். ஸோ தமிழ் வெர்சஸ் சிங்களர்னு வந்துருச்சு. இப்ப போயிட்டு சிங்களவர்ல கண்டிப்பா நல்லவன் இருப்பான்,
ம்.
அவர்களுக்காகவும் நாம் பேசணும்லாம் நம்ம இங்க அங்க பேசிக்கிட்டு இருந்திருந்தோம் அப்படின்னா அங்க அங்க ஈழத்துல அந்த அளவுக்கு ஒரு பெரிய எழுச்சியோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு படையோ நம்மளால கட்டி அமைச்சிருக்க முடியாது.
ம். ம்.
எதிரினா எதிரி, நண்பர்னா நண்பர். எதிரியா கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணணும். இந்த இடத்துல நம்ம அப்படி பண்ணி இருக்கிறோமா தமிழ்நாட்டுல?
இல்ல. <chuckles>
அதுதான் நம்ம செய்யணும் ஆக்சுவலா.
இடியாப்ப சிக்கல் தான் இருக்கு இங்க அதிகமா.
இங்க அதை நம்ம செய்யணும். ஏங்க இன்னைக்கு வரைக்குங்க, இப்ப நான் சொல்றேங்க, நான் இன்னும் இங்க பதிவு பண்றேன், கலைஞர் கருணாநிதி பிறப்பால் தெலுங்கர்,
ம்.
திரு ஸ்டாலின் அவர்கள் பிறப்பால் தெலுங்கர், உதயநிதி பிறப்பால் தெலுங்கர், அவங்களுடைய தாய்மொழி தெலுங்கு. இதை மற்ற தமிழ் தேசியவாதிகளால் ஏன் பேச முடியல?
உண்மதான்.
இவ்வளவுதான் விஷயம். இதை தான் நான் பேசுறேன். இதை பேசுறதுனாலதான் என்னை பின்தொடரக்கூடிய நபர்கள் பாரி சொல்றது சரின்னு வராங்க.
உண்மதான். ம்.
நான் இதை நான் பேசிதான் ஆகணும். இதை பேசினா தான் புரிதல் வரும். இதை புரிதல் வந்தா தான் தமிழர் வெர்சஸ் பிறமொழியாளர், பிறமொழியாளர் இங்க அதிகாரத்துல இருக்காங்க, அவங்களை எப்படி பிரிச்சு பாக்குறதுங்கிற கேள்வி வரும். அந்த இடத்துல குடிதான், தமிழ் குடியில் பிறப்பவர்கள் தான் தமிழர்கள் என்னால சொல்ல முடியுது. நீங்க அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க அதை சொல்லாம இருக்க வரைக்கும் நீங்க எப்படி பிரிச்சு பார்ப்பீங்க? நீங்க எப்படி பிரிச்சு காட்டுவீங்க?
உண்மதான்.
இந்த இடத்துலதான் மக்கள் உங்களை புரிந்து கொள்வதற்கு தாமதம் ஆகிறது.
ம்.
இதுக்கு நீங்க 1000 விளக்கம் கொடுங்க, நாங்க ஏன் அப்படி சொல்றது இல்ல, முகஜாடை, நாகரிக அரசியல், நீங்க என்ன வேணாலும் விளக்கம் கொடுத்தாலும் இந்த இடத்துலதான் பிஜேபி சக்சஸ் ஆகுறான், தமிழ் தேசியத்துக்கு சக்சஸ் ரேட் குறையுது.
புரியுது.
இன்னைக்கு நான் கேட்கிறேன், பிஜேபியில இருக்கிற எத்தனையோ தலைவர்கள் வந்து தெலுங்கர்கள் தான்.
பிஜேபில. ம்.
அங்க ஒரு அண்ணாமலைன்னு ஒரு தமிழன் வந்தாப்ல, என்ன அண்ணாப்ல
ஒதுக்கி விட்டாங்க. <laughs>
நான் சொன்னனா இல்லையா? நான் இன்னைக்கு இல்ல என்னைக்கோ சொல்லிட்டேன், அண்ணாமலை ஓரம் கட்டிடுவாங்கன்னு. ஓரம் கட்டப்பட்டுருவார், அது நடக்கும்.
ம்.
அண்ணாமலை வேணா தன்னை ஹிந்துவா பார்க்கலாம், ஆனா அவனுங்க அண்ணாமலையே தமிழனா தான் பார்ப்பானுங்க.
உண்ம, உண்ம.
இவ்வளவுதான் விஷயம். இந்த இதை புரிய வச்சீங்கன்னா, ஆமால பாரி அன்னைக்கே சொன்னாரு அண்ணாமலை வந்து தமிழரா இருக்கனால ஓரம் கட்டப்படுவாருன்னாங்க, அதே மாதிரி ஓரம் கட்டப்பட்டுட்டாரு. இந்த பார்வை வரும்போதுதான் அவன் அப்ப நம்ம ஹிந்துவா பார்க்க கூடாது, நம்ம தமிழங்கிற இடத்துல இருந்து யோசிக்கணும், இவனுங்க நம்மள ஹிந்துவா கூட நம்ம இவங்க நம்மள பாக்குறது இல்ல அப்படிங்கிற பார்வை வரும். இந்த இடத்துலதான் அவனை வீழ்த்த முடியும் நம்ம.
புரியுது.
புரியுதுங்களா? அவன் வந்து தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு சொல்லுவான், ஆனா கொடுக்க மாட்டான்,
ம்.
கொடுக்க மாட்டான். அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும் நம்ம. அந்த இடத்துல அவன் அழுத்தம் கொடுக்க கொடுக்க அவனோட உண்மைத்தன்மை வெளியில வரும்.
அந்த இடத்துல நெருக்கடி கொடுக்கணும்.
புரியுது.
அப்ப அந்த நெருக்கடி கொடுக்க நாம் தயாராக இருக்கிறோமா? இல்ல, இப்போ வரைக்கும் இல்ல. ஏன்னா நம்ம தான் ஒருத்தர் பிற மொழியாளர்னு சொல்றதுக்கே வாய் கூசுதே நமக்கு.
உண்ம.
இவர் தெலுங்கருங்க, அதனாலதான் இப்படி இவர் பேசுறாருன்னு நம்ம வெளிப்படையாக பேசுவதற்கு நமக்கு கூசுது. ஏன்னா எப்படி அவர் தெலுங்கர்னு சொல்றீங்கன்னு கேள்வி வந்துடும். குடிதான் அடையாளம்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுருமோங்கிற பயம், அச்ச உணர்வும் வச்சுட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
இல்ல
இத கடந்து வரணும்.
ம். இது கொஞ்சம் ம்.
இதை கடந்து வந்தீங்கன்னா தான் தெளிவாகும்.
இல்ல இது என்ன சிக்கல்னா, இப்ப நம்ம கூட பழகுற பலர்கள் வந்து வேற்று மொழியினர் இருக்காங்க இல்லையா? எல்லாமே ஒண்ணா தான் பழகுறோம். ஆனா என்னன்னா, இத சொல்றனால ஒரு வேற்றுமை ஆயிடுமோ? இத சொல்றனால வந்து அவங்க தப்பா எடுத்துக்குவாங்களோ? இது வந்து நம்மள வந்து ஏன்னா இப்ப தமிழ் தேசியம் இனவாதி மட்டும் தான் சொல்லிக்கிறாங்க.
அதுதாங்க. இப்ப ஹிந்துக்களும் முஸ்லிம்ஸ் எல்லாம் வந்து ஒன்னாதான் பழகிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல.
ம்.
ஒன்னாதான் பழகுறாங்க, ஒரே தெருவுல கூட வாழ்றாங்க, ஒரே இடத்துக்கு போறாங்க வராங்க. ஆனா அவன் அந்த தயக்கத்தை காட்டுறது இல்ல. அதனால அவனுடைய நேஷனலிசம், அவனோட ஹிந்து நேஷனலிசம் பொய். ஆனா அந்த பொய்யான ஹிந்து நேஷனலிசம் ஒர்க் அவுட் ஆகுது.
ஆ.
ஒரிஜினலா இருக்கக்கூடிய தமிழ் நேஷனலிசம் ஒர்க் அவுட் ஆக முடியல அப்படின்னா காரணம் என்னன்னா, நாமே நமது கருத்தியலை பேசுவதற்கு தயங்கும் பொழுது அந்த கருத்தியலின் மீது மக்களுக்கு எப்படி ஒரு புரிதல் வரும்?
உண்மதான்.
என்ன பயப்படுறீங்க? சாதியவாதின்னு சொல்லிடுவாங்கன்னு பயப்படுறீங்களா? சொல்லுவாங்க. அதை உடைச்சுதான் நீங்க மேல வரணும். என்ன சொன்னீங்க? யாரு? திராவிடம் கூட சொல்லல, கூட இருக்கிற சக தமிழ் தேசியவாதிகளே எனக்கு அந்த முத்திரையை குத்துனீங்கல்ல, அதை உடைச்சு நான் வந்துகிட்டே இருக்கேன்ல, உங்களால ஏதாவது பண்ண முடிஞ்சுதா?
ம்.
ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா அந்த முத்திரையெல்லாம் உங்க மேல பொய்யா சொன்னாலும் பொய் அவதூறு பண்ணாலும் அந்த அவதூறு உடச்சு எரிஞ்சிட்டு வந்துடலாம். ஆனா அந்த அவதூறுக்கு பயந்துகிட்டு நம்ம வந்து உண்மையை பேசுறதுக்கு தயங்கிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால சக்சீட் ஆகி மேல வர முடியாது. இதுதான் நம்ம சொல்றது.
உண்ம. புரியுது. <laughs> புரியுது.